வாழை இலை இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாழை இலையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது தண்டு பகுதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். தண்டு பகுதியை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் இலையை. நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நம்ம ஒவ்வொரு இலையாக போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இட்லி குண்டாவில் தண்ணி சேர்த்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக நம்ம இலையை கட் பண்ணிக்கலாம். இலையை கட் பண்ணி இட்லி குண்டாவில் வச்சாச்சு. நம்ம மாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். மாவை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஊற்றுங்க. இலையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி குழி பண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லி வந்து அழகாக வரும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கை வச்சு பார்த்திங்க அப்படின்னா ஒட்டாத வந்துச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. 5 நிமிஷம் ஆறிடுச்சு அப்படின்னா ஈஸியாக அதுவே கலண்டு வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுவையான வாழை இலை இட்லி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.